அதாவது இளைஞர்களே, மோ மோனிகா கேட்குற கேள்வி என்ன கேள்வினா, பலவிதமாக பொசிஷன் இருக்குது, அதெல்லாம் பண்ணுற ஆண்களுக்கு மனைவி திருப்தி அடைஞ்சாங்களா கணவன் திருப்தி அடைஞ்சாங்களா தெரியாது, அது எப்படி கண்டுபிடிக்குதுன்றாங்க. கண்டே பிடிக்க தேவையில்ல. நீ ஒரே நிமிஷத்தில் விட்டால் மனைவி திருப்தி இல்லை, சீக்கிரமாக ஏஞ்சி போயிடுற, அப்புறம் அதே கண்டுபிடிச்சிடலாம் மனைவி திருப்தி இல்லை அப்படின்னு. அப்போ உனக்கு எப்படி திருப்தி இருக்கும்? ஒரு நிமிஷத்தில் விட்டா உனக்கும் ஆசை இருக்கும், ரொம்ப நேரம் செய்ய நினச்சி தான் கிட்ட போவேன், ஆனால் டக்குன்னு வந்துடும், உனக்கே ஃபீலிங் வந்துடும். அது மாதிரி தயவுசெய்து உள்ளவங்க, இது மாதிரி பிரச்சனை உள்ளவங்க, ரொம்ப நேரம் செய்யணும், என் மனைவியை ஒரு முறை செய்யணும், ரெண்டு முறை செய்யணும், பல பொசிஷனில் புரட்டி போட்டு எடுக்கணும் அப்படின்னு ஆசை இருந்தால் என்கிட்ட வாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சமையல் மந்திரத்தில் செய்கிற சில உணவுகள் செஞ்சு சாப்பிட்லாம். சப்போஸ் அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காத பொருள் அப்படின்னா நான் அதுக்கு மருந்து வச்சுருக்கேன். லேகியமாகவும் மாத்திரைகளாகவும் சூரணமாகவும் உறுப்பு பெருசாகிறதுக்கு ஆயிலாகவும் இப்படி பலவிதமான மருந்துகள்லாம் மட்டும் இருக்குது. அதை நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒரு முறை செய்யலாம், ரெண்டு முறை செக்ஸ் பண்ணலாம், மனைவியை உச்சக்கட்டம் வரைக்கும் கொண்டு போய் விடலாம், உறுப்பு வலிமையாக நிற்கும், சர்க்கரை கட்டுப்படுத்தலாம், முழு ஆண்மையோடு இருக்கலாம். இதுக்கு உண்டான தீர்வு இந்த samayal manthiram மூலிமா என்கிட்ட மருந்து மாத்திரைகள் இருக்குது. இதை பார்க்குறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அப்பாயின்மெண்ட் வாங்க, நேராக வாங்க, உங்களை சரி பண்ணி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு.